Advanced DNS concept. இந்த DNS கான்செப்ட்னா டொமைன் நேமிங் சிஸ்டம், இதுக்குள்ள இந்த மாதிரியான புரோட்டோகால்ஸ் எல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். இப்போ இந்த DNSலயே ரொம்ப அட்வான்ஸ்டு கான்செப்ட், அதாவது செக்யூரிட்டி எக்ஸ்டென்ஷன் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான அட்டாக்ஸ் எல்லாம் இந்த DNS மேல நடக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். DNS முதல்ல கிரியேட் பண்றப்போ செக்யூரிட்டி இல்லாம தான் கிரியேட் பண்றாங்க. அதனால அதுல நிறைய வல்னரபிலிட்டி இருக்கிறத ஹேக்கர்ஸ் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஹேக்கர்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சோ இதை செக்யூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்த ஒரு புரோட்டோகால் தான் DNS security extension, அதாவது DNSSEC அப்படின்றது. ஸோ இந்த DNSSEC என்ன யூஸ் பண்ணுது அப்படின்னா ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் கிரியேட் பண்ணுது. இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் DNS ரெக்கார்ட்ஸ்குள்ள கிரியேட் பண்ணுது. ஒரு யூசர் ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறப்போ அந்த DNS search பண்ணலையா, அப்போ ஸோ ஒரு ரெக்கார்ட்ஸை விட்டுட்டு போகுது. ஸோ இந்த ரெக்கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கொலைகாரன் வந்து ஒரு கொலை பண்ணிட்டானா அந்த கிரைம் சீன்ல வந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கும். ஸோ ஏதாவது வந்து முடி இல்ல அவங்களோட ட்ரெஸ்ஸஸ், மோப்ப நாயை வந்து மோப்பம் முடிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயங்களை விட்டு போவாங்க இல்லையா, கண்டிப்பா எப்பேற்பட்ட கிரிமினலா இருந்தாலுமே ஒரு ரெக்கார்டை விட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இந்த DNS குள்ள ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேடும் பொழுது கண்டிப்பா ஒரு ரெக்கார்டு வந்து டிஃபால்ட்டா வரும். ஸோ அந்த டிஃபால்ட்டா வர அந்த ரெக்கார்டுக்கு பேரு தான் DNS security extension. So இது ஆக்சுவலா எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, பப்ளிக் கீ கிரிப்டோகிராபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரோட்டோகால் இருக்கு. இந்த பப்ளிக் கீ கிரிப்டோகிராபி அப்படின்ற விஷயம் என்ன பண்ணுனா, சிக்னேச்சர்ஸ் ரெக்கார்டை எங்க சேவ் பண்ணுனா RRSIG அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல. இந்த RRSIG என்ன பண்ணுனா ஒரு சிக்னேச்சரை சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இது ஆத்தென்டிகேட்டடா, இது அன்மாடிஃபை பண்ண முடியாத அளவுக்கான ஒரு விஷயங்களை சேர்த்து வைக்குது. ஸோ இதுதான் பேசிக்கா DNS security extension வேலை செய்யுது. ஸோ என்னதான் நம்ம வந்து செக்யூர்டா இருந்தாலுமே வந்து ஹேக்கர்ஸ் வந்து சும்மா இல்லை இல்லையா. ஸோ அந்த DNS spoof பண்ணலாம், அந்த DNS poison பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் தான் DNS spoofing. இந்த அட்டாக்கர்ஸ் வந்து DNS resolver, அதாவது நம்ம தேடுற விஷயங்களை எடுத்து கொடுக்கிற, அதாவது எந்த ப்ராப்பரான இடத்துல இருக்கு அப்படின்னு எடுத்து கொடுக்கிற வேலையை செய்யறது DNS resolver. இந்த DNS ரிசால்வருக்கு நிறைய லிங்க்ஸ் அனுப்புறது மூலயமா, நிறைய ரீடைரக்ஷன் நடக்கிறது மூலயமா DNS வந்து ஸ்பூஃப் ஆகும். இந்த DNS ஸ்பூஃப்னா டூப்ளிகேட்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு www.webtechacademy.com அப்படின்ற நம்ம சைட்டை கொடுத்துருக்கோம். ஒருவேளை அட்டாக்கர் வந்து இந்த வெப்சைட்டை ஹேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, ஸோ இந்த webtechacademy.com அட்டாக்கர்ஸோட ஐபிக்கு மேப் ஆயிடும். அப்படி மேப் ஆகுறதுனால ஸோ நம்ம இந்த webtechacademy.com search பண்ணாலுமே அட்டாக்கர் ஐபியில என்ன ஹோஸ்டா இருக்கோ அதுதான் தெரியும். இதை ப்ரொடக்ட் பண்றதுக்காக நம்ம DNSSEC, அதாவது DNS security அப்படின்ற அந்த விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம DNS over TLS. இந்த TLS transport layer security. இந்த டிரான்ஸ்போர்ட் லேயர் செக்யூரிட்டி என்ன பண்ணும்னா ஒரு செக்யூர் கம்யூனிகேஷனை கிரியேட் பண்ணும், லைக் VPN மாதிரி. ஸோ இந்த VPN மாதிரியான செக்யூர் லைன் கிரியேட் பண்ணா ஸோ அந்த DNS ஸ்பூப்பிங்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. DNS over HTTPS அப்படின்னா ஒரு செக்யூர்டான கனெக்ஷனை கிரியேட் பண்ற ஒரு வேலையை செய்யுது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நம்ம DNS ஸ்பூஃபிங்ல இருந்தும் கேச்சே பாய்சனிங்ல இருந்து தப்பிக்குது. இந்த கேச்சே பாய்சனிங் அப்படின்னா நாம ஒரு சைட்டை தேடுறோம் அப்படின்னா அந்த சைட்டோட ஹிஸ்டரி வந்து நம்மளுடைய லோக்கல் சிஸ்டத்துல சேவ் ஆகும். இந்த லோக்கல் சிஸ்டத்துல வந்து நம்ம தேடின விஷயம் இல்லாம அந்த ஒரு டிஎன்எஸ்ல அந்த ஒரு ரெக்கார்ட்ல அந்த அட்டாக்கரோட ஐபிஓ, அட்டாக்கரோட வெப் அட்ரஸோ, அட்டாக்கரோட பிரசன்ஸோ இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் கேட்ச பாய்சனிங். இது நம்ம தேவையில்லாத லிங்க்ஸ், தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது மூலியமா ஏற்படுது. மிட்டிகேட்டிங் டிஎன்எஸ் அட்டாக் அப்படின்னா ஒரு காமனான டிஎன்எஸ் த்ரெட் எடுத்துக்கிட்டா ஒன்னு டிடாஸ் அட்டாக்கா இருக்கும், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டட் டினைல் ஆஃப் சர்வீஸ் அட்டாக்கா இருக்கும். எதுக்கு எங்க நடக்கும்னா டிஎன்எஸ் சர்வர்ஸ் மேல நடக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு அட்டாக்கர் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு சர்வீஸை தேடுறதுக்காக ஒரு சைட்குள்ள போகும். அந்த சைட்குள்ள போறப்போ அந்த சைட்ல ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து டினை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வரும். என்எக்ஸ் டொமைன் அட்டாக்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஃபிளட் மாதிரி அட்டாக்கர்ஸ் வந்து அட்டாக்க பரப்பி விடுவாங்க. ஒரு டொமைன் இருக்குன்னா அந்த டொமைன் வந்து இன்வாலிட் ரெக்வஸ்டா மாறணும் அப்படின்னா டிஎன்எஸ் ரெக்கார்ட்ஸ் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாவே போதும். ஸோ அதுக்காக இந்த டிஎன்எஸ் ரெக்கார்ட்ஸ்ல இந்த மாதிரி என்எக்ஸ் டொமைன் அட்டாக் வந்து கிரியேட் பண்ணிவிடும். டிஎன்எஸ்ல நிறைய மலிஷியஸான விஷயங்களை ஏவி விடுறதுக்காக தான் பிஷிங். அதாவது உங்க இமெயில வந்து கிளிக் பண்றது, உங்களுக்கான மெசேஜ்ல வந்து ஃபேக் லிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கறது. அதாவது இந்த அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான். இந்த தேவையில்லாத விஷயங்களை நீங்க கிளிக் பண்றது மூலியமாவோ அலோ பண்றது மூலியமாவோ உங்களுடைய சிஸ்டம், உங்களுடைய டேட்டா, உங்களுடைய த்ரெட் எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ராப்ளமா இருக்கு. இந்த மாதிரியான மிட்டிகேட்டிங் டிஎன்எஸ் அட்டாக்ல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா Anycast DNS ஒரு விஷயம் இருக்கு. இந்த Anycast DNS தான் நம்ம டிராபிக், அதாவது இன்டர்நெட்ல ஏதாவது ஒரு விஷயம் தேடுறோம் அப்படின்னா அங்க டிராபிக்கை கிரியேட் பண்றது இந்த Anycast DNS தான். ஸோ இந்த டிஎன்எஸ் மூலயமா நம்ம வந்து டிஎன்எஸ் அட்டாக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அங்க வந்து நம்ம ரூல் போடுறது மூலயமா, ஃபயர்வாலை எனேபிள் பண்றது மூலயமா அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஆடட் லேயர் ஆஃப் செக்யூரிட்டியை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ இந்த ஆடட் லேயர் ஆஃப் செக்யூரிட்டி தான் நம்ம நிறைய பாலிசியை கிரியேட் பண்றப்போ ரெஸ்பான்ஸ் பாலிசி ஜோன்ஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுதான் செக்யூரிட்டி ஃபில்டரிங்காக, அதாவது நீங்க இன்டர்நெட்ல நடக்கிற விஷயங்களை அட்டாக்கர்ஸ் தான் பண்றாங்க அப்படின்றத ஃபில்டர் பண்ணி கொடுக்கறத இந்த பாலிசி ஜோன்ஸ் தான் பண்ணும். அந்த பாலிசி ஜோன்ஸை நம்ம ப்ராப்பரா எனேபிள் பண்றது மூலயமா டிஎன்எஸ் அட்டாக்ல இருந்து தப்பிக்கலாம். டைனமிக் டிஎன்எஸ்னா என்ன? டைனமிக் டிஎன்எஸ் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். டைனமிக் அப்படின்னா சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும், ஸ்டாட்டிக் அப்படின்னா ஸ்டேபிளா இருக்கும். இந்த டைனமிக் டிஎன்எஸ் தான் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா ஐபிஸ் வந்து ரெகுலர் இன்டர்வல்ல சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இந்த ரெகுலர் இன்டர்வல்ல ஐபி சேஞ்ச் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா ஒரு யூசர் வந்து செக்யூரிட்டியில அதிகமா செலவு பண்ண முடியாது, அதனால அந்த இடத்துல ஒரு செக்யூரிட்டி லேயர் வேணும் அப்படின்றதுக்காக இந்த ஐபி சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப என் வீட்டுல நான் ஒரு சிசிடிவி போட்டிருக்கேன். இந்த சிசிடிவி வந்து இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணிருக்கேன். ஒருவேளை இதை ஹேக்கரோட கைக்கு போச்சுன்னா இந்த ஐபி தெரிஞ்சது அப்படின்னா அவங்க ஹேக் பண்ணி நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை பாக்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்றதுக்காக ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல ஐபி சேஞ்ச் ஆகிட்டே இருந்தா, ஈவன் தோ நம்மளுடைய ஐபி ஹேக்கரோட கைக்கு போனாலும் அது ரெகுலர் இன்டர்வல்ல சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால ஆக்சஸோட சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒரு IoT device இருக்குன்னா அந்த IoT device நம்ம வீட்டுக்குள்ள ஹோம் இன்டர்நெட்ல கனெக்ட் ஆயிருக்குன்னா அந்த ஐபியுமே சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் அந்த டைனமிக் DNSல இருக்கு. அப்பதான் ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம பேசிக்கா இந்த டைனமிக் அண்ட் பிரைவேட் DNS use பண்றதுக்கான காரணமே ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் செக்யூர்டா லேயரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இங்க நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது ஒரு டெலிஃபோன் டைரக்டரி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா இது டெலிஃபோன் டைரக்டரி தான். இப்போ நம்ம டைனமிக் DNS use பண்ணும்போது இந்த DNS ரெக்கார்ட்ஸ்ல ஐபி சேஞ்ச் ஆயிட்டே இருக்கணும், அது அப்டேட் ஆயிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த வேலையை செய்து தான் இந்த டைனமிக் அண்ட் பிரைவேட் DNS சேர்ந்து வேலை செய்யுது. இப்படி DNS records ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் பண்றது மூலயமா நாம வந்து நம்மளுடைய பிரைவேசியை மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஸ்பிளிட் ஹொரைசான் DNSனா என்ன? ஒரு DNS record நம்ம சர்ச் பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன குவரி கேட்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் DNS ரெக்கார்ட்ஸை கொடுக்கறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கார்பரேட் நெட்வொர்க் இருக்கு அப்படின்னா அவங்க VPN use பண்ணுவாங்க. இது எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஒரு செக்யூர்டு லைனை கிரியேட் பண்ணதான். அகைன் இப்ப என்டர்பிரைஸ் நெட்வொர்க்னு எடுத்துக்கிட்டா நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ரெக்கார்டு கொடுக்கணும். VPN network எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு பிரைவேட்டான DNS resolution கொடுக்கணும். ஒரு எக்ஸ்டர்னல் யூசர்னா அதுக்கு வேற மாதிரி கொடுக்கணும் அப்படின்றது இருக்கு. இது இந்த ஸ்பிளிட் ஹொரைசான் DNS உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படின்னா ஒரு கம்பெனி இருக்கு, webtechacademy.com அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த இடத்துல internal.webtechacademy.com அப்படின்ற விஷயங்களை மேப் பண்ணிருப்பாங்க. சோ இதுக்கான ஐபி வேற. பப்ளிக்ல ஒரு யூசர் வந்து இன்டர்நெட்ல சர்ச் பண்றாங்க அப்படின்னா சோ அந்த webtechacademy.comக்கு ஒரு ஐபி வேற. சோ இந்த மாதிரி ஸ்பிளிட் ஐபியா கொடுக்கறது மூலயமா இந்த ஸ்பிளிட் ஹொரைசான் DNS எந்த இடத்துல இருந்து, எந்த லொகேஷன்ல இருந்து, எந்த நெட்வொர்க்ல இருந்து யூஸ் பண்றீங்க அப்படின்றத ப்ராப்பரா பாத்துக்கிட்டே இருக்கும். அப்படி பாக்குறது மூலயமா different different DNS, different different records, different different web pages உங்களுக்கு ஆன்சரா கிடைக்கும். ஜியோ DNS அப்படி இல்லைன்னா Anycast DNS அப்படின்னா என்ன? ஜியோ DNSனா geo location based DNS routing. இப்போ நீங்க ஒரு வெப்சைட்டை வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க, அந்த வெப்சைட்டுக்கு ஒரு IP address map ஆயிருக்கு. இந்த IP address வந்து DNSல எங்கேயோ ஒரு இடத்துல பிசிக்கலா லொகேட் ஆயிருக்கும். அந்த லொகேஷன் வந்து உங்களுடைய நியரஸ்ட் இடத்துல எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு www.webtechacademy.com check பண்றீங்க. நீங்க வந்து இந்தியாவில இருந்து செக் பண்றீங்க அப்படின்னா இந்தியாவுடைய நியரஸ்ட் DNS சர்வருக்கு போகும். அந்த இடத்துல சர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இதுவே நீங்க யூஎஸ்ல இருந்து சர்ச் பண்றீங்க அப்படின்னா யூஎஸோட நியரஸ்ட் லொகேஷனுக்கு போகும். ஸோ அங்க DNS ரெக்கார்ட்ஸை சர்ச் பண்ணி கொடுக்கும். பேசிக்கா எந்த DNS server போனாலுமே எல்லா ரெக்கார்டும் இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. பட் ஒரு மேஜரான ரெக்கார்ட்ஸ் எல்லாமே, அடிக்கடி யூஸ் பண்ற ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அந்த லோக்கல் சர்வருக்கு, அதாவது நியரஸ்ட் சர்வருக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ நான் ஒரு யூஎஸ் பேஸ்டு ஒரு வெப்சைட்டோட ஐபி அட்ரஸ் வந்து அடிக்கடி சர்ச் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ எனக்காகவே என்னோட நியரஸ்ட் லொகேஷன்ல ஒரு கேட்சை எடுத்து வச்சுக்கும். லைக் நம்ம சிஸ்டத்துல எப்படி எடுத்து வைக்குமோ ஸோ அதே மாதிரி எடுத்து வச்சுக்கும். ஸோ இதுல யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குளோபல் கம்பெனிஸ், பெரிய பெரிய கூகுள், மைக்ரோசாஃப்ட் மாதிரியான கம்பெனிஸ், கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க்கை ப்ரொவைட் பண்ற கம்பெனிஸ் எல்லாமே இதை யூஸ் பண்ணிப்பாங்க. Load balancing with multiple A records அப்படின்னா என்ன? DNS வந்து லோட் ஆகி தான் வரும். அதாவது அது ஒரு கோட், அந்த கோட் ரன் ஆகி தான் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து மல்டிபிள் ரெக்கார்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணும். இது எதுக்காக இந்த மல்டிபிள் ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட்ல கண்டிப்பா ஒரு வெப்சைட் டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த டவுனை அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த மாதிரி மல்டிபிள் ரெக்கார்ட்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த ஐபில வந்தாலும் இந்த ரெக்கார்ட் போ, இந்த ஐபில வந்தாலும் இந்த சேம் ரெக்கார்ட் போ, இந்த ஐபில வந்தாலும் இந்த சேம் ரெக்கார்ட் போ அப்படின்ற மாதிரி நம்ம ஏ ரெக்கார்டை கன்வெர்ட் பண்றது மூலியமா எந்த ஒரு இடத்துலயுமே ஃபெயிலியர் இருக்காது. அண்ட் then இதை ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு லொகேஷன்ல நம்ம ஹோஸ்ட் பண்ணி விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காவே அது லோட் பேலன்ஸ் ஆயிக்கும். அதாவது எந்த இடத்துல இருந்து யூசர் வந்து சர்ச் பண்ணாலுமே அது வந்து அந்த பர்டிகுலர் யூசருக்கு வந்து போகிற மாதிரியான செட்டிங்ஸா இது இருக்கும். So load balancing with multiple A record, அந்த இடத்துல ஃபெயிலியருக்கான வார்த்தைக்கு இடமே கிடையாது. கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க்ல DNS எப்படி இருக்கு? DNS வந்து ஒரு விஷயங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னா ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கிற வேலையை செய்யறது கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க் தான். ஜியோ DNS மூலயமா டிராபிக்கை எஃபிஷியன்டா மெயின்டைன் பண்றதுக்காக இந்த DNS ஓட CDN வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு யூசர் webtechacademy.com ஏசியாவில இருந்து, ஏசியான்ற கான்டினென்ட்ல இருந்து பண்றாங்க அப்படின்னா அந்த DNS வந்து ஏசியன் CDN சர்வருக்கு ரீடைரக்ட் ஆகி போகும். இதுவே யூஎஸ்ல இருந்து பண்றாங்க அப்படின்னா அந்த யூஎஸ் அமெரிக்கா கான்டினென்ட்டோட CDN சர்வர்ல இருந்து போகும். ஸோ இதுதான் பேசிக்கா நடக்கும். ஸோ இந்த பேசிக்ஸ் நடக்கிறதுனாலதான் லோட் ஃபாஸ்டரா நடக்குது. அதாவது இங்க லோட் பேலன்சிங் எப்படி மல்டிபிள் லொகேஷன்ல இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க்கும் மல்டிபிள் லொகேஷன்ல இருக்கும். பட் என்னன்னா இது ஒரு இடத்துல பர்டிகுலரா இருக்கும். இந்த வீடியோல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு DNS security மூலியமா நம்ம ஸ்பூஃபிங்க்கு எதிராகவும் அட்டாக்கு எதிராகவும் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தோம். டிஸ்ட்ரிபியூட்டட் டினையல் ஆஃப் சர்வீஸ் மூலியமா எப்படி ஒரு டைனமிக் ஐபி ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தோம். அண்ட் then split horizon மூலியமா ஒரு இன்டர்னல் யூசருக்கு ஒரு ஐபி ஒரு DNS record, external யூசருக்கு ஒரு ஐபி ஒரு DNS records என்னன்னு பார்த்தோம். டாட் அண்ட் டாக்னா என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தோம். எப்படி என்கிரிப்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தோம். ஸோ ஜியோ டிஎன்எஸ்னா என்ன, Anycast DNS என்ன, லோட் பேலன்சிங் அண்ட் CDN அந்த ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக அப்படின்ற மாதிரி கடைசியா முடிச்சோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்க. அண்ட் then ஏன் பிடிக்கல அப்படின்றதுக்கான காரணத்தை நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ் சொன்னீங்கன்னா நான் அடுத்த வார வீடியோ திருத்திக்க முயற்சி பண்றேன். இது Vep Tech Academy. ஒன்னா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்னா வளரலாம். நன்றி.